மச்சான் காப்பாத்துங்க மச்சான். ஏ சும்மா ஐயோ ஐயோ சரி சரி. நான் விட்டுறேன் நான் விட்டுறேன்.
மாமா.
ஏ ஐயோ வேண்டாமா, என்னால முடியாது. அண்ணனுக்கு வேணா விட்டுங்க. ஏ ஏ சொன்னா கேளுங்க.
இன்னையோட உன் ஆட்டம் க்ளோஸ்.
முதலாளி, உங்க தங்கச்சிங்கிட்ட அவன் துள்ளி விளையாடுகிறான்.
அவர் விளையாட்டம் இன்னைக்கு அவர் விக்கெட்டை தூக்கிடுறேன்.
அப்படின்னா என்கிட்ட இல்லாதது அவன்கிட்ட இருக்குது.
உங்ககிட்ட எல்லாமே இருக்கு, ஆனா என்ன அவன் மனுஷன், நீ மனுஷன் இல்ல. என்ன மூஞ்சி யானை முட்டி மாதிரி ஆயிப்போச்சு. அப்புறம் இந்த சுவிட்சில் மட்டும் கை வச்சிடாத.
ஏன் வைக்க கூடாது?
போடா சக்சஸ்.
நோ நோ
பார்த்து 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 பார்த்து. அட கிறுக்கு போய பிள்ளைங்களா. அப்புறம் ஆடி ஆடி ரொம்ப டயர்டாயிருப்பீங்க. போய் கொஞ்சம் மோர் குடிச்சிட்டு வந்து விளையாடுங்களேன். போங்க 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 போ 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 போங்க.
நல்ல வேலை மச்சான் வந்தீங்க. உங்க தங்கச்சிங்க இருக்குதுங்களே. ஐயோ
ஆ மாப்பிள
என்னையா மாப்பிள்ளன்னு கூப்பிட்டீங்க? என்ன மச்சான்
ஆடி ஆடி சட்டை நனைஞ்சு போச்சு. அப்படி போயிட்டு ஃபேன் போட்டு நேரம் உட்காருங்களேன்.
என்ன மச்சான் நீங்க ரொம்ப பாசமா இருக்கீங்க?
ஆமா மாப்பிள. ஒழிந்தான் சக்சஸ்.
முதலாளி,
ஏச்சி டயலாகா சொல்லு, ஒரு இடம் புரியல.
உங்க தங்கச்சிங்க அவனை தூக்கிட்டு இருக்காங்க.
தலைவர் ஆளுங்களா?
அக்கா, இப்படி எல்லாம் பண்ணா சரி வராது.
அப்புறம் அப்ப முதல்ல நான் ஊதுறேன்.
வாயோட வாய் வச்சு ஊதணும்.
அக்கா நான் வரிசையா ஊதலாம். ஃபர்ஸ்ட் நானு, செகண்ட் நீ, தேர்ட் நீ, சரியா?
சரிக்கா.
என்னடி பண்ணிட்டு இருக்க?
மூச்சு வர்றதுக்கு வாயோட வாய் வச்சு ஊத போறேன்.
ஊதுறதுக்கு அவனா பலூனா? அப்படியே விட்டணும். மூச்சு நான் ஊதி வரைக்கிறேன்.
நம்ம வீட்டுல இன்னைக்கு வாழை மீன் குழம்பா?
ஆமா, நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நீ வாயோட வாய வச்சு ஊத வரும்போது வாழை மீன் மாசம் வந்துச்சே.
அப்ப நீ மயக்கத்துல இல்ல இல்ல மண்டையில போடு. போ, போ. ஏ எருமை போ, எருமை போ, எல்லாம் வீட்டுல போ, போ உள்ள போ.
முதல்ல கரண்ட் ஷாக்க வச்சு உன்னை கொல்லணும்.
நீ எங்க பின்னாடியே போற? தோபர், உன்கிட்ட இருந்து என் தங்கச்சிங்களை காப்பாத்ததா நான் உனக்கு ஷாக் வைத்தேன். இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த பாரு மச்சான், இப்படிலாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. உனக்கு இந்த வில்லன் கெட்டப்லாம் செட் ஆகல, நீ எப்போ தமாசாவே இரு. இதை பாரு, நான் போற ஐடியால இல்லை. அதே மீறி என்ன போ போன்னு அப்போ நீ மாமாவில் பார்க்கறத போட்டு கொடுத்தா.
டேய், நான் என்னடா மாமா வேலை பார்க்கறேன்?
ஆமா, எல்லா மாடும் எப்படியா கத்தும்?
மா.
ஆ, உன் மாடு எப்படி கத்துது பாரு.
ஐயோ
மாமா, மீன் குழம்பு ரெடி.
மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, பார்த்து நடந்துக்க. வந்துட்டேன் செல்லம்.
எப்போ மாடே மாமான்னு கத்துச்சோ இதுக்கப்புறம் இந்த தொழில் பண்ணக்கூடாது. தொழிலையும் மாத்துறேன், உங்ககிட்ட இருந்து என் தங்கச்சிங்களையும் காப்பாத்துறேன்டா.